ரொம்ப நாளாக நெஞ்சு சளியில் அவதிப்பட்டுட்டு இருக்கீங்களா? இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிட்டும் கூட குணமாகலைன்னா கண்டிப்பாக இந்த ரசத்தை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா ரிலீஃபாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வெற்றிலையை வச்சு சூப்பராக வந்து ஒரு ரசம் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். 3 பழுத்த தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு ஒரு பேனில் சேர்த்திக்கிங்க. கூடவே வந்து கொஞ்சமாக புளியும் தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்திட்டுங்க. தக்காளியை ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ரசப்பொடி தயார் பண்ணிக்கலாம். 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்திக்கிங்க. கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமமும் ஒரு வரமிளகாயும் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சேம் மிக்சி ஜாரில் 2 வெத்தலை, 3 கற்பூரவள்ளி இலையும் சேர்த்திட்டுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் மல்லி இலையும் சேர்த்தி லைட்டாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வெந்த தக்காளியெல்லாம் ஒரு மேஷரை வச்சு நல்லா வந்து கரைச்சி விட்டுட்டுங்க. அரைச்சி வச்சுருந்த ரசப்பொடியும் வந்து உள்ளே சேர்த்து கலந்துட்டுங்க. நம்ம வெற்றிலை கற்பூரவள்ளியெல்லாம் அரைச்சி வச்சுருந்தாங்க இல்லையா, அதை வந்து ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டி உள்ளே சேர்த்திக்கலாங்க. இனி ரசத்துக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பும் மஞ்சத்தூளும் தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ரசம் நுரக்கட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறங்க தட்டி வச்சிருக்கிற பூண்டு, மல்லி இலை, பெருங்காயத்தூளை சேர்த்திட்டுங்க. எப்பவும் போல் நம்ம ரசத்துக்கு கொடுக்குற தாளிப்பையும் கொடுத்து கலந்து விட்டுட்டு இறக்கிக்கலாங்க. இந்த ரசத்தை சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டாலும் சரிங்க, இல்லை சூப் மாதிரி குடித்தாலும் சரி, நெஞ்சு சளிக்கு அவ்வளோ இதமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.